இப்போ ஒரு வில்லேஜ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோடு ரெனோவேஷனுக்காக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாருக்கு மேல வந்து எந்த வித நடவடிக்கையும் நடக்கல. இது வந்து நம்ம ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே ஆக்ஷன் எடுக்கலாமா?
தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நம்ம தகவல் கேட்டுக்கலாம். ஸோ அதன் மூலமா ஆக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு வில்லேஜ்ல வந்து ரோடு சரியில்லை, அது டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்றதுக்கு மக்கள் புகார் கொடுத்து நடவடிக்கை இல்லைன்னா ரெண்டு விஷயம் இருக்கும். ஒண்ணு, அந்த ரோட்டுக்கான பட்ஜெட் அலாட் ஆகாம இருக்கும். இல்லைன்னா அலாட் ஆன பட்ஜெட்டை ஆட்டையை போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு ரீசன் இருக்கலாம். ஸோ நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்கும்போது பட்ஜெட் அலாட் ஆகலைன்னா நம்ம ரிக்வஸ்ட் கேட்டு ஃபண்ட் அலாட் பண்ணி வாங்கிடலாம். இல்ல ஃபண்ட் அலாட் பண்ணியிருந்தாங்க, இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்கிறாங்கன்னா நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்துல தகவல் கேட்ட உடனேயே ரோடு போட்டு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா கேள்வி எப்படி கேட்கணும் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். முதல்ல இதை அனுப்புறது தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 கீழ் குறிப்பிட்ட மாவட்டம், குறிப்பிட்ட வட்டத்தின் கீழ் உள்ள குறிப்பிட்ட பஞ்சாயத்தில், குறிப்பிட்ட கிராமத்தில் உள்ள சாலை, அது எந்த இடத்துல ஆரம்பிச்சு எந்த இடத்துல முடியுதுங்கிறத நீங்க மென்ஷன் பண்ணணும். இந்த சாலை சம்பந்தமாக சில தகவல்கள் தேவை அப்படின்னு நீங்க கேட்டுட்டு கீழே நீங்க கொஸ்டின் கேட்கறீங்க. இந்த சாலை பழுது சீரமைக்க எத்தனை புகார்கள் பெறப்பட்டது? First question. பெறப்பட்ட புகார்கள் மீது இதுவரை என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்ட என்ன தகவல் தேவை? மூணாவது கொஸ்டின் வந்து இந்த சாலையை ஆய்வு செய்த அரசு அலுவலரின் பெயர் மற்றும் அவருடைய பதவி பற்றிய விவரம் தேவை. மேபி அவருடைய ப்ராப்பர்ட்டியை பற்றி நீங்க கேட்கணும்னா கேட்கலாம், கேட்காட்டி பிரச்சனை கிடையாது. ப்ராப்பர்ட்டியை பற்றி கேட்டா கண்டிப்பா அவங்க பதில் கொடுக்கணும். ஸோ தகவல் அறியும் உரிமை சட்டத்துல. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இந்த சாலை இதுவரை சீரமைக்கப்படவில்லை என்றால் இன்னும் எத்தனை நாட்களுக்கும் சீரமைக்கப்படும் என்ற தகவல் தேவை அப்படின்னு நீங்க கேட்டு அப்ளை பண்ணணும். இதை யாருக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா வில்லேஜ் லொகேஷன் அப்படின்றனால பொது தகவல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலகம், குறிப்பிட்ட வட்டம், ஸோ அந்த லொகேஷன் அட்ரஸ் இருக்கும், அதுக்கு நீங்க போட்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தகவல் வந்து 30 நாளைக்குள்ள கிடைக்குதோ இல்லையோ, ஒன்று ரோடு ரெடி ஆகும். ரோடு ரெடி ஆகலை அப்படின்னா தகவல் வரும்போது தெரிஞ்சிடும் இதுக்கான ஃபண்ட் வந்து ஒதுக்கப்படவில்லை அப்படின்னு. ஸோ அடுத்து நீங்க கம்ப்ளைண்ட் சாலை சீரமைக்கிறத கொடுக்கறத விட்டுட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல குறிப்பிட்ட துறையில வந்து என்ன பண்ணா இந்த மாதிரி சாலை எங்களுக்கு பழுதடைஞ்சிருக்கு, இது வரைக்கும் ஃபண்ட் அலாட் பண்றது தெரிஞ்சிருக்கு, அதில் எங்களுக்கு ஃபண்ட் அலாட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி கொடுக்கலாம்.